அலிகேஷன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப குருட்டாம் போக்குல ஏதோ வாய் வார்த்தாலே வைக்கக்கூடிய அலிகேஷன்ஸ் இல்ல. ஆறு மாசமா ரொம்ப டிலிஜென்டா ஒரு முப்பது நாற்பது பேரை வேலைக்கு அமர்த்தி ஒரு பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சிஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அசம்பிளி செக்மெண்ட்டை மட்டும் அவங்க ஆராய்ச்சி பண்ணிருக்கிறாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ண விஷயங்களை தான் ஒரு மாபெரும் பிரஸ் மீட்ல வந்து அவர் ரிலீஸ் பண்றாரு. அதாவது மகாதேவபுரா அப்படிங்கிற ஒரு அசம்பிளி செக்மெண்ட், இது வந்து பெங்களூர் சென்ட்ரல் பார்லிமெண்டரி கான்ஸ்டிடியூன்சில இருக்கக்கூடிய ஒரு அசம்பிளி செக்மெண்ட். இந்த அசம்பிளி செக்மெண்ட்ல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கள்ள ஓட்டுகள் போடப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கான டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன் அவர் கொடுக்கிறார். எவ்வளவு டூப்ளிகேட் ஓட்ஸ் இருக்கு, எவ்வளவு ஃபேக் அட்ரஸஸ், ஹவுஸ் நம்பர் ஜீரோன்னு போட்டிருக்கு, அப்பா பேர் பாத்தீங்கன்னா ஏபிசிடி இஎஃப்ஜின்னு போட்டிருக்கு. அதே மாதிரி ஒரே வீட்டுல கிட்டத்தட்ட எண்பது வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இப்படி பல முறைகேடுகளை வந்து ஃபார்ம் சிக்ஸ வந்து மிஸ்யூஸ் பண்ணிருக்கிறாங்க. பதினெட்டுல இருந்து இருபத்தி மூன்று வயது இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து ஃபார்ம் சிக்ஸ்க்கு கீழே ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க.